Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, உயிரோடு உறவாடு. உயிரோடு உறவாடு. மருமகள் தன்னை வசைப்பாடுவது பர்வதம் காதில் விழுகிறது. பல தடவை மகனிடம் சொல்லியும் கேட்கவில்லை என பர்வதம் சற்று மன வருத்தத்துடன் இருந்தாள். மகன் வீட்டிற்குள் நுழைந்தார். நான் உன் தங்கையை பார்த்துட்டு வரேன்பா, அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கண்ணுக்குள்ளேயே இருக்கிறார் என்றாள் பர்வதம். சரி போயிட்டு வாங்கம்மா என்றான். பர்வதம் தன்னிடம் இருக்கும் சில துணிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு மகள் வீட்டிற்கு சென்றாள். வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? அண்ணா அண்ணி குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்காங்க என்றபடியே அம்மாவை கையை பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள் நிவேதா. மாப்பிள்ளை நல்லா இருக்காரா? குழந்தைகள் எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்களா? பெரிய மருமகளுக்கும் எனக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. இந்த வீடு உன் பெயரில் தானே இருக்கு, அதனால திமிரா என்று கேட்டு ஒரு முறை என்னை அடித்து விட்டாள். நான் உன் அண்ணனிடம் சொன்னேன், ஆனால் அவன் அதை அவளிடம் கேட்கவும் இல்லை, பெரிதாக கண்டு கொள்ளவும் இல்லை என்று அழுதாள். அம்மாவின் அழுகையால் நிவேதாவின் கண்ணும் கலங்கியது. இங்கு என் கூடயே இருக்கலாமா, ஆனால் என் மாமியார் எதுவும் சொல்லுவாங்களோன்னு பயமா இருக்கு என்றாள் நிவேதா. பரவாயில்லை, நீ உன் பொழப்ப பாருமா, நான் உன் சின்ன அண்ணா வீட்டிற்கு போறேன், குழந்தைகள் வந்தா பார்த்துட்டு போறேன்மா. குழந்தைகளுடன் சற்று நேரம் பொழுதை கழித்தாள். போயிட்டு வரேன்மா, மாப்பிள்ளை வந்தா சொல்லிடு என்று தன் சின்ன மகன் வீட்டிற்கு புறப்பட்டாள் பர்வதம். டக் டக் என கதவை தட்டுகிற சத்தம் கேட்ட கதவை திறந்தாள் வசந்தா. வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க? அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க என்றாள். எல்லாம் நலந்தாமா என்று நடந்தவற்றையெல்லாம் வசந்தாவிடம் கூறினாள் பர்வதம். அடப்பாவமே, இவ்வளவோ விஷயம் நடந்துருச்சா? அதான் சொன்னேன் நீங்க இங்கேயே இருங்கன்னு. நான் பல தடவை சொன்னேன், ஆனா நீங்க தான் கேட்க மாட்டீங்க என வசந்தா சொல்ல, சின்ன வீடு, மகனுக்கும் வருமானம் கம்மி, அதான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம்னு நினைச்சேன் பர்வதம் கூறினாள். அப்படியெல்லாம் இல்ல அத்தை, எந்த கஷ்டம் வந்தாலும் என் குழந்தையை நான் பார்க்காம இருப்பேனா? அந்த மாதிரிதான் என் வீட்டுக்காரரை பெத்த தாய், உங்களை பார்க்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சரி சரி, பாட்டியை இரண்டு பேரும் கொஞ்சியது போதும், வாங்க சாப்பிடலாம் என குழந்தைகளை கூப்பிட்டாள் வசந்தா. உங்க பையன் வர்ற நேரமாகும், வாங்க அத்தை சாப்பிடலாம் என்றாள். சாப்பாட்டு வேலை முடிந்தது. அனைவரும் பேசிக்கொண்டு இருந்தனர். போலீஸ்காரர் ஒருவர் வாசலில், இங்கே யாருமா வசந்தா? உங்களை ஜிஹெச்சுக்கு இன்ஸ்பெக்டர் வர சொன்னார். உடனே பதட்டத்துடன் வசந்தா ஆஸ்பத்திரிக்கு வந்தாள். உன் கணவன் சாலை விபத்தில் இறந்து விட்டார், பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறோம், போய் பாருங்கள், நீங்க தான் உடலை அடையாளம் சொல்லணும் என்றார். கணவனை கட்டி அழுதாள். இரண்டு குழந்தைகளுடன் என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே என துயரம் தாங்காமல் கதறினாள். காரியம் அனைத்தும் முடிந்தது. சொந்த பந்தம் எல்லாம் சென்று விட்டார்கள். வசந்தா ஒன்னும் புரியாத நிலையில் இருந்தாள். பர்வதம் வசந்தாவிடம் சென்று, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில்தான் உங்க மாமா இறந்துட்டார்.
ஆனால் நான் என் மனசை தளர விடலை. மூணு குழந்தைகளையும் வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் செய்து வைத்தேன். நீ மனம் தளராதே, நான் உனக்கு துணையாக இருக்கேன் என்று ஆறுதல் கூறினாள். வசந்தாவுக்கு அத்தையின் பேச்சு ஆறுதலாகவும் மனதைரியத்தையும் கொடுத்தது. வசந்தாவும் கடுமையாக உழைத்தாள். வீட்டிற்கு அருகில் இட்லி கடை ஒன்றை போட்டு நடத்தி வந்தாள். பர்வதமும் அவளுக்கு உதவியாக இருந்தாள். குழந்தைகளை நன்றாக படிக்க வைத்தாள். நாளடைவில் பர்வதத்தின் உடல்நிலை மோசமாக ஆரம்பித்தது. ஒரு புறம் குழந்தைகள், வியாபாரம், மறுபுறம் அத்தையும் நன்றாக கவனித்து கொண்டாள். நாட்கள் நகர்ந்தது. குழந்தைகளின் படிப்பும் முடிந்தது. ஒரு நல்ல வேலைக்கு செல்ல ஆரம்பித்தனர். வசந்தாவின் வாழ்க்கையில் கொஞ்சம் வசந்தம் வீச ஆரம்பித்தது. பர்வதத்தின் உடம்பு மிகவும் மோசமானது. பெரிய மருமகளும் மருமகனும் பர்வதத்தை அவர்கள் வீட்டிற்கு கொண்டு செல்லவும் பர்வதத்தின் பெயரில் இருக்கும் வீட்டை கடைசி நேரத்தில் எழுதி வாங்கிவிடலாம் என்றும் திட்டமிட்டனர். பெரிய மகன், மருமகள், மகள், மருமகன் என அனைவரும் வசந்தா வீட்டிற்கு வந்தனர். வசந்தா அனைவரையும் வரவேற்றாள். சிறிது நேரம் கழித்து மருமகன், அத்தையை நாங்கள் சிறிது நாட்கள் எங்கள் வீட்டில் வைத்து பார்க்கலாம் என ஆசைப்படுகிறேன் என்றார். உடனே பெரிய மருமகள், இல்ல அண்ணா, இவ்வளவு நாள் வசந்தா கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டா, இப்பயாவது நான் பார்த்து கொள்ளலான்னு நினைக்கிறேன் என்றாள். உடனே வசந்தா குறுக்கிட்டு, எனக்கு ஒன்றும் கஷ்டமில்லாக்கா, அவங்க இங்கேயே இருக்கட்டும், அத்தைக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கூட்டிட்டு போங்க என்றாள். அப்போ அத்தையை இங்கேயே வைத்து அந்த வீட்டை எழுதி வாங்கலான்னு திட்டம் போடுறியா என்று பெரிய மருமகள் கேட்டாள். வசந்தா, அக்கா கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அந்த வீட்டில் எனக்கும் பங்கு இருக்கிறது. ஆனால் அது எனக்கு வேண்டாம். அதுக்காக நான் ஒன்றும் அத்தையை பார்க்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். பர்வதம் மெதுவான குரலில், கொஞ்சம் நான் பேசுறத கேளுங்க. வசந்தா என்னை ஒரு குழந்தை போல் பார்த்து கொண்டாள். எத்தனையோ கஷ்டத்திலும் என் மனம் நோகாமல் பார்த்து கொண்ட அவளை இப்படி தவறாக சொல்லாதீங்க. இன்னொரு ஜென்மம் இருந்தால் வசந்தா எனக்கு மகளாக பிறக்கணும். எனக்கு எங்கும் வர விருப்பமில்லை. வசந்தாவின் கையில்தான் என் உயிர் போக வேண்டும் என்றாள் பர்வதம். இதை கேட்டதும் வசந்தாவின் கண்கள் கலங்கியது. ஓடிப்போய் பர்வதத்தின் காலை பிடித்து அழுதாள். பக்கத்தில் வாமா என்று கூப்பிட்டு அவளுடைய தலையில் கை வைத்து, நீ நல்லா இருப்பமா என்று ஆசிர்வாதத்துடன் உயிர் பிரிந்தது. கணவனை இழந்த முதல் இன்று வரை எனக்கு ஒரு தாயாகவும் நல்ல விரும்பியாகவும் இருந்த உங்களை இழந்து விட்டேனே என்று கதறினாள். உயிரில்லா வீட்டை விரும்பி உயிருள்ள மனிதர்களை நேசிக்காததை நினைத்து பெரிய மருமகள் குற்ற உணர்வால் வருந்தினாள். பெற்ற தாயை கவனிக்காததை எண்ணி பெரிய மகனின் மனம் உறுத்தியது. நம்மில் பலரும் உயிரற்ற பொருட்களின் மேல் கொண்ட ஆசையையும் அக்கறையையும் உயிருள்ளவர்களின் மீது காண்பிக்க தவறுகிறோம். மனிதநேயம் மறந்து மூடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே சுயநலம் விட்டு மனிதநேயம் வளர்ப்போம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற பல குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா, அதுவும் அம்மா அப்பாவுக்கு வயசாயிடுச்சு அப்படின்னாவே இந்த சொத்து பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த கதையில் சொல்கிற மாதிரி அந்த பணம் அப்படிங்கிறது முன்னாடி வந்துருச்சுன்னா கூட பிறந்தவங்க அம்மா அப்பா யாரையுமே மதிக்கிறது இல்லை.
நிஜமாவே மனிதநேயம் இல்லாத உலகமாக மாறிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மாமியார் கிடைக்கிறதுக்கெலாம் கொடுத்து வச்சிருக்கணும் இல்லை? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.